Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது double X L nighty collection. Single பீஸோட ரேட்டு டூ டுவெண்ட்டி. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்திங்கன்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங்கும், த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு free shipping for all over Tamil Nadu நம்ம கொடுக்க போகிறோம். இதனோட கேட்லாக் வியூ எப்படி இருக்கும், ஃபுல் வியூ எப்படி இருக்குன்றத சைடில் இமேஜ் கொடுத்துருவோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறுலேருந்து ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கக்கூடிய pure cotton double X L cotton nighty collection. சூப்பரான ஃப்ளீட்ஸோடு கொடுத்துருப்போம் with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகான ஃபர்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா coffee brown shade. Next colour பார்த்தீங்க அப்படின்னா நாவல் பழ கலர். நல்ல ஒரு டார்க் நாவல் பழ கலரு. ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு ராணி pink. It's like a dark Rani pink colour, ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு காஃபி ப்ரௌனு, கருங்காப்பி கலர், ஓகேங்களா? இந்த மாதிரி ஷேட்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டான ஷேட்ஸு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு ராயல் ப்ளூ கலரு. சாஃப்ட் காட்டனாக இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா காஃபி ப்ரௌன் ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு ராணி பிங்க். இதுக்கும் ஃபுல் வியூ இருக்குது, நான் சைடில் கொடுக்குறேன். செம்ம அழகாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா it's like orange, dark orange colour. Individual images check பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணுங்கள். மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் கேட்குற எக்ஸாக்டான கலரை ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா மயில் கழுத்து கலர், டார்க் மயில் கழுத்து கலரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு நேவி ப்ளூ, கருநீல கலர், ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன். நல்ல ஒரு டார்க் பிஸ்தா க்ரீனு. செம்ம சூப்பரான சாஃப்ட் காட்டன் நைட்டி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட பதினாறு பீஸ் கிட்ட இருக்குது. ஃப்ளீட்டட் ஜிப் நைட்டி, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான கட் ஒர்க் லேஸ் மாடல் வரக்கூடிய பியூர் காட்டன் நைட்டி. இதில் வந்து மாங்காய் டிசைன் வந்திருக்கும். அஞ்சு கலர் அவைலபிள் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு யூவி நெக் கொடுத்து டிசைன் பண்ணியிருப்போம் with seven inches zip. Soft Reena காட்டனில் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டு டூ டுவெண்ட்டி மட்டும்தான், இரநூத்தி இருபது மட்டும்தான், ஓகேங்களா? செம்ம ப்ரீமியமான குவாலிட்டி, சாஃப்ட் காட்டனாக இருக்கும், ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா மயில் பச்சை கலர், அதாவது மயில் கழுத்து கலரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா it's like a peach colour, dark pinkish colour. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பர்வான ஒரு dark navy blue, navy blue with orange colour. அழகான யூவி நெக் பேட்டர்னில் கொடுத்துருக்குறோம் கட்வொர்க் லேஸ் மாடலில். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு குங்கும மரூன், டார்க் மரூன் கலரு. சூப்பரான ஒரு டார்க் ரெட்டிஷ் மரூனு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் இருக்குது. அஞ்சுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செம்ம சூப்பரான ஒரு ஃப்ளாரல் டிசைன் வரக்கூடிய சாஃப்ட் காட்டன் நைட்டி. பயங்கர ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இதனோட ஃபுல் இமேஜ் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப soft cotton, three hundred G S M, சூப்பர்வான குவாலிட்டி, டபுள் எக்ஸ்எல் சைஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. டார்க் மரூனு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா it's like a violet colour. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ராணி pink, it's like a magenta pink colour. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ரெட் கலர், நல்ல ஒரு டார்க்கு மிளகா சிவப்பு கலரு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பீகாக் கலர், அதாவது நம்மளோட மயில் கழுத்து கலர். ரொம்ப சூப்பராக இருக்கும். அஞ்சு கலருமே அஞ்சு பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பரான சிக்ஸ்டி இன்ச்சஸ் காய் ஹைட் வரக்கூடிய காட்டன் நைட்டி. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, அறுபது இன்ச்சஸ் ஹைட்டு. சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. ஓகேங்களாடா? செஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தாறுலேருந்து நாற்பத்தெட்டு இன்ச்சஸும் ஹைட் அறுபது இன்ச்சஸ் இருக்கும். டார்க் நிறைய ஹைட் இருக்கக்கூடிய நைட்டி, சூப்பரான quality. Rani pink with royal blue, royal blue with Rani pink, navy blue with radium green, radium green with navy blue colour, red with purple, purple with red. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான ஃப்ளோரல் டிசைனில் ஒரு orange with brown colour, brown with orange colour. இது வந்து பிளாக் வித் ரெட் கலர். ஓகேங்களா? ரெட்டு வித் பிளாக் கலர். டோட்டலாக கிட்டத்தட்ட பதினே பன்னெண்டு கலர்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக எது பிடிக்குதோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பன்னெண்டு கலர்ஸுமே உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி இன்ச்சஸ் ஹைட்டில் வரக்கூடிய காட்டன் நைட்டி. ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி முப்பது. இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான ஒரு ட்ரெடிஷ்னல் டச்சில் இருக்கக்கூடிய பாந்தனி டிசைன். அதாவது பாந்தனி டிசைனும் நம்மளோட பட்டிக்கும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சாஃப்ட் காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரீனா காட்டனில் அதில் எம்ப்ராய்டரி கொடுத்துருப்போம். செம்ம சாஃப்டாக இருக்கும். பியோர் எம்ப்ராய்டரி, பார்க்கவே ரொம்ப ட்ரெடிஷ்னல் டச்சோடு இருக்கும். எம்ப்ராய்டரியும் சரி மிரர் ஒர்க்கும் சரி பயங்கர சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது. ஃபர்ஸ்ட் பார்த்தது ரெட் ஆடா. இது உண்மையான மயிலோட சூப்பரான மயில் கழுத்து கலர்லேயே கொடுத்துருக்குறோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா காஃபி ப்ரௌனு. நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் வித்து கோல்டன் கலரில் சூப்பரான பேட்ச் ஒர்க் பண்ணியிருப்போம். வயலட் கலரில் மயில் டிசைன் இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு, அதில் வந்து மிரர் ஒர்க் அண்ட் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்குறோம். அடுத்து பார்த்திங்கன்னா கரும் பச்சை. கரும் பச்சையில் சூப்பரான வயலட் கலர் காம்பினேஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தம்பது மட்டும்தான். இதுக்கடுத்து நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான நம்மளோட கேரளா காட்டன் நைட்டி, கேரளா ஃப்ராக் நைட்டி, அதாவது ஃப்ரில் நைட்டி. ஓகேங்களா? கீழே ஃப்ரில்ஸ் இருக்கும். ஓகேங்களா? நிறைய ஃப்ரில்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிப்போம். போட செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். அட்ஜஸ்டபிள் ரோப் இருக்குது. ஸோ கட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது. ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சூப்பரான golden brown, dark brown, pink with violet, violet with pink, blue with black, black with blue. ஓகேங்களா? டோட்டலாக ஆறு கலர் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர். சிங்கிள் பீஸோட ரேட்டு இரநூத்தி ஐம்பது வித் செவன் இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.